Aghori Kalaiyarasan. சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கும் பெயர்தான் இது. உங்களை பார்க்கும்போது எனக்கு தெரிவதெல்லாம் உங்களின் இறப்பு எப்போது என்பதுதான். விஜயகாந்த் ஏன் இறந்தார்? வரும் தேர்தலில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும்? மண்டை ஓட்டை தங்கமாக மாற்றிக் காட்டட்டுமா? தண்ணீரின் மீது நடந்து காட்டவா? அல்லது இதோ பாம்பாக மாறிக் காட்டுகிறேன். கலையரசனின் அக்மார்க் வார்த்தைகள் இவை. மன்னிக்கவும், அகோரி கலையரசனின் அக்மார்க் வார்த்தைகள். தமிழ்நாட்டின் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் மீனாட்சிபுரத்தை பூர்வீகமாகக் கொண்ட கலையரசன் பள்ளிப் படிப்பை சொந்த ஊரில் முடித்துவிட்டு கல்லூரிக்காக கோவை வந்தவர். அங்குதான் தனது வருங்கால மனைவி பிரகலட்சுமியை சந்தித்திருக்கிறார். மூன்று குழந்தைகளுக்கு தகப்பனாகவும் இருக்கிறார் இந்த aghori kalaiyarasan. எழுத்து, ஓவியம், பேச்சு, கிராமிய நடனம், சிலம்பம் என பல்கலை வித்தகனான கலையரசன் ஏகலைவன் என்று தன்னை அழைத்துக் கொள்கின்றார். அதாவது தமிழகத்திலுள்ள பாரம்பரிய கலைகளில் முப்பத்தி நான்கு கலைகளை யாரிடமும் சென்று கற்றுக்கொள்ளாமல் தனது கிராமத்தில் நடக்கும் கலை நிகழ்வுகளை பார்த்து தானாக பயிற்சிகளை செய்து நுணுக்கங்களை அறிந்து தெரிந்து கொண்டதாக கூறுகிறார்.
இந்த எதிரணியில் இருக்க இந்த மூணு பேருக்கும் இந்த குறளை சொல்லுடான்னு சொன்னார். நானும் ஆவலா என்ன குறளுங்கன்னு சொல்லி கேட்டேன்.
ச ஆ.
அருள் இல்லார்க்கு உலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லாது யாங்கு என்று சொன்னார்.
ஆரம்பத்தில் அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்களில் ஆரம்பித்த கலையரசனின் பயணம் பல பாரம்பரிய கலைகளை பயிற்றுவிக்கும் பள்ளிகளை தொடங்க அச்சாரம் போட்டது. இரண்டாயிரத்து பதினான்கில் கலையரசனுக்கு வழங்கப்பட்ட கிராமிய புதல்வன் பட்டம். வெளிநாடுகளில் கிராமிய கலை நிகழ்ச்சிகள், பல ஊர்களில் கிராமிய கலை பயிற்சி பள்ளிகள், ஐம்பதற்கும் மேற்பட்ட டாக்டர் பட்டங்கள், ஐநாவுக்கான கௌரவ இளைஞர் தூதுவர், மனித உரிமைகள் ஆணைய தூதுவர், எண்ணற்ற பதக்கங்கள், சான்றிதழ்கள் என்று நீண்டு கொண்டே போகிறது இவரின் சாதனைகள். இவரின் சாதனைகளுக்கெல்லாம் மணிமகுடமாக இப்போது aghori kalaiyarasan என்ற தற்போதைய சாதனை. ஏற்கனவே இருக்கிற சாமியார்களுக்கே இந்தியாவில் இடமில்லாமல் தனி நாடு தேடி ஓட, இந்த அகோரி சாமிக்கு எந்த நாடு இடமளிக்குமோ என்பதற்கு இவரின் பக்தர்களின் காணிக்கைகள் பதிலளிக்கும்.
அருள் இல்லார்க்கு உலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லாது யாங்கு என்று சொன்னார்.